சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே.
மாட்டுப் பொங்கல் மாசம்
மல்லிப்பூ உன் மேல காதல் உண்டு, சொல்லாத ஆசை உண்டு.
சித்திரமயிலாய் வருவாயே, ஒரு முத்தமிழ் இன்பம் தருவாயே. சுக
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மலையாள படங்கள்ல வந்த தமிழ் சாங்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத லிஸ்ட் எடுத்து ஒரு வீடியோவா மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை என்ஜாய் பண்ணி எல்லாருமே பார்ட் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க.
தயவுலைக்கு ஆசையை பாரு.
அது மட்டும் இல்லாம நான் பேசியிருந்த மலையாளத்தை எல்லாம் பாராட்டியிருந்தீங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இதுக்காகவே பார்ட் டூ வீடியோ போடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணிருக்கேன். சரி வாங்க, என்னென்ன சாங்ஸ் இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
இப்போ ரீசெண்டா வந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல அந்த படத்துக்குன்னு செப்பரேட்டா சாங் வைக்காம தமிழ் மூவியான குணா படத்துல வந்த கண்மணி அன்போடு காதலன் இந்த சாங்கை அந்த படத்துல மெயினான ஒரு இம்பாக்ட்ஃபுல் சாங்கா கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
உண்டான காயமெங்கும் தன்னால மாறி போன மாயம் என்ன?
சேம் அதே மாதிரி நாலு தமிழ் சாங்ஸ் மலையாள படங்கள்ல யூஸ் பண்ணிருக்காங்க. அது என்னென்ன சாங்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள் டூ தௌசண்ட் ஃபோர்ல நடிச்சு வெளிவந்த வாமனபுரம் பஸ் ரூட் இந்த படத்துல வர்ற ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படின்ற ஒரு சாங்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம்.
இந்த சாங் தமிழ்ல நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல எம்ஜிஆர் சரோஜாதேவி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச அன்பேவா அப்படின்ற ஒரு படத்துல உள்ள பாட்டு. இந்த பாட்டை அப்படியே இந்த படத்துல ஒரு சாங்ல ரீக்ரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. Second song last year Guruvayur Ambala Nadayil அப்படின்ற ஒரு மூவில வந்த அழகிய லைலா அப்படின்ற ஒரு பாட்டு தான். இந்த பாட்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல உள்ளத்தை அள்ளித்தா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவர்கள் நடிச்சு வெளிவந்த படத்துல உள்ள பாட்டு. இந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணாம சில சிச்சுவேஷனுக்கு யூஸ் பண்ணிருப்பாங்க. தேர்ட் சாங் டூ தௌசண்ட் ஃபைவ்ல மலையாளத்துல திலீப் அவர்கள் நடிச்சு வெளிவந்த கொச்சி ராஜாவு அப்படின்ற ஒரு படத்துல ரம்பா அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல கண்ண தொறக்கணும் சாமி அப்படின்ற சாங்கை ரீக்ரியேட் பண்ணிருப்பாங்க. இந்த பாட்டு தமிழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பாக்கியராஜ் அவர்கள் நடிச்சு இயக்கியிருந்த முந்தானை முடிச்சு படத்துல வர்ற பாட்டு. ஃபோர்த் சாங் டூ தௌசண்ட் ஃபைவ்ல மோகன்லால் அவர்கள் நடிச்சு வெளிவந்த தன்மந்த்ரா அப்படின்ற ஒரு படத்துல உள்ள காற்று வெளியிடை கண்ணம்மா அப்படின்ற ஒரு சாங் தான்.
காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
ஆக்சுவலா இந்த சாங் தமிழ்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல ஜெமினி கணேசன், சிவாஜி கணேசன், சாவித்திரி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச கப்பலோட்டிய தமிழன் அப்படின்ற ஒரு படத்துல உள்ள சாங்.
காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன்.
ஆக்சுவலா இது இது ஒரு பாரதியாரோட கவிதை. இப்ப நம்ம பார்த்த சாங்ஸ் எல்லாமே மலையாளத்துல ரீயூஸ் அல்லது ரீக்ரியேட் பண்ண சாங்ஸ். இதுக்கப்புறம் செப்பரேட்டா மலையாள படங்கள்ல வந்த தமிழ் சாங்ஸை பார்க்க போறோம்.
சுந்தரியே சுந்தரியே செந்தமிழில் பெண் கொடியே.
இந்த பாட்டு மலையாள மூவில வந்ததா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு.
எப்படி ஷேக் ஆச்சு தெரியுமா? இப்போ ஓகேவா? இப்போ ஓகே.
ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஃபங்க்ஷன் திருவிழாக்கள் எதுவா இருந்தாலுமே இந்த சாங்கை போட்டு பசங்க அந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எஸ் நைன்டீன் நைன்டி எயிட்ல மம்முட்டி பிஜு மேனன் இவங்களாம் சேர்ந்து நடிச்ச ஒரு மரவத்தூர் கனவு அப்படின்ற ஒரு படத்துல வந்த பாட்டு தான் இது.
தெம்மாங்கு தேனே முன்னில் வா, நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா.
நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட்டான வித்யாசாகர் அவர்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிருக்காரு. அண்ட் வழக்கம் போல மலையாளத்துல லெஜெண்டரி லிரிசிஸ்டா இருக்க கிரீஷ் புத்தஞ்சேரி தான் இந்த படத்துக்கு லிரிக்ஸ் எழுதி கொடுத்திருக்காரு.
தெம்மாங்கு தேனே முன்னில் வா, நீ வா, தென்பாண்டி கோலமயில் வா.
அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல பிருத்திவிராஜ் அவங்களுடைய டைரக்டரியல் டெபியூட் ஃபில்மான லூசிபர் மோகன்லால் அவர்களை வச்சு இந்த படத்தை எடுத்திருப்பாரு. இந்த படத்துல கடவுளை போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சாங்கை பிளேஸ் பண்ணிருப்பாங்க.
ஆண்டவங்கள் தீப்பிடிக்க வாலி போல வாள் எடுக்க வீர சூர வேட்டையாட போறா.
கரெக்டா ஃபைட் சீன்ஸ்ல இந்த சாங்கை பிளேஸ் பண்ணதுனால இந்த சாங்கோட ரெஸ்பான்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த சீனை ரொம்ப எலிவேட் பண்ணியே காமிச்சிச்சு.
கடவுளை போல கடவுளை போல காப்பவன் இவன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டில மலையாளத்துல வந்த ஒரு ரொமான்டிக் காமெடி ஃபில்மான வரனே ஆவசியம் உண்டு அப்படின்ற ஒரு படத்துல வர்ற நீவா என் ஆறுமுகா அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
நீவா என் ஆறுமுகா.
துல்கர் சல்மான், சுரேஷ் கோபி இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கொலு டைம்ல வர்ற ஒரு பக்தி பாட்டா இந்த சாங்கை பிளேஸ் பண்ணிருப்பாங்க.
கைலை மலை கடந்தே பழனி மலை எழுந்தோய்.
டூ தௌசண்ட் நைன்டீன்ல பிஜு மேனன், ஆசிஃப் அலி, பைஜு சந்தோஷ் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச மேரானாம் சாஜி அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்துல வந்து ஒரு சூப்பரான காமெடி ஃபிலிம். இந்த படத்துல உள்ள மனசுக்குள்ளே அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
மனசுக்குள்ள எந்தன் மனசுக்குள்ள.
ஆக்சுவலா அந்த பாட்டு ஆசிஃப் அலிக்கும் ஹீரோயினுக்கும் இடையில வர்ற ஒரு டியூட் சாங் தான். ரொம்ப அழகான வரிகளோட சூப்பரான பியூட்டிஃபுல்லான லவ் சாங்கா இருக்கும்.
நேரம் மறந்தேன், வரம் மறந்தேன்.
ஸ்ரேயா கோசல் அண்ட் ரஞ்சித் இவங்க தான் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. எமில் முகமது அப்படின்றவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாரு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல சுரேஷ் கோபி அவங்களோட நடிப்புல மகாத்மா அப்படின்ற ஒரு படத்துல வந்த ஓ பிரம்மா அப்படின்ற ஒரு பாட்டு தான். வித்யாசாகர் சார் அவங்களோட மியூசிக்ல ஸ்வர்ணலதா மேம் இந்த சாங்கை பாடியிருப்பாங்க. Last year two thousand twenty ஃபோர்ல வருஷங்களுக்கு சேஷம் அப்படின்னு சொல்லிட்டு வினித் ஸ்ரீனிவாசன் அவங்களோட டைரக்ஷன்ல ஒரு அழகான பீரியாடிக் காமெடி டிராமா ஃபிலிம் வந்துச்சு. அந்த படத்துல வந்த ஞாபகம் வந்ததே அப்படின்ற ஒரு சாங் தான்.
ஞாபகம் மோதுதே மனம் ஏங்குதே.
இந்த படத்துக்கு சிங்கர் பாம்பே ஸ்ரீ அவங்களுடைய சன் அம்ரித் ராம்நாத் அவர் தான் மியூசிக் பண்ணிருக்காரு. அண்ட் இந்த சாங்குக்கு லிரிக்ஸ் எழுதுனது பாம்பே ஜெயஸ்ரீ மேம் தான்.
ஞாபகம் மோதுதே மனம் ஏங்குதே.
அதுலயும் இந்த வாராமல் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற இந்த லிரிக்ஸ் மட்டும் சூப்பரா இருக்கும்.
வாராமல் தாராமதே
இந்த சாங் என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாங்.
வாராமல் தாராமல்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல பிரணவ் மோகன்லால், கல்யாணி பிரியதர்சன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச ஹிருதயம் அப்படின்ற ஒரு படத்துல வந்த குரல் கேக்குதா அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
குரல் கேட்குதா வந்தோரே வாழ வைக்கும்.
இந்த படமே ஒரு சூப்பரான லவ் மூவி, ஒரு லைஃபை பத்தின மூவி, ரொம்ப ஃபீல் குட்டா சூப்பரா இருக்கும்.
கல்லூரி சாலை உன்னை மலர் தூவி அழைக்கின்றதா?
மியூசிக் டைரக்டர் ஹேசம் அப்துல் வாகப் அவங்களோட மியூசிக்ல உன்னிமேனன் அவர்கள் இந்த பாட்டை பாடியிருப்பாரு. அவ்வளோ அழகா இருக்கும்.
குரல் கேட்குதா, குரல் கேட்குதா?
இயர் டூ தௌசண்ட்ல பிஜு மேனன், சம்யுக்தா வர்மா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச மழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் மலையாளத்துல இருக்கு. இந்த படத்துல வந்த பாருக்குள்ளே நல்ல நாடு அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
பருக்குள்ளே நல்ல நாடு
பாரதியார் அவங்களுடைய பாடல்ல உள்ள வரிகள் தான் இது.
எங்கள் பாரத நாடு.
டூ தௌசண்ட் எயிட்ல ஜெயபிரதா, ரேவதி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச கிணறு அப்படின்ற ஒரு படம் வருது. இந்த படம் பாத்தீங்கன்னா கேரளா அண்ட் தமிழ்நாடு இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவுல உள்ள ஒரு கிராமத்துல இருக்க தண்ணீர் பற்றாக்குறையை பத்தின ஒரு படம். இந்த படத்துல ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மலையாளம் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க.
ஐயா சாமி இது நம்ம பூமி, மழை காத்துக்கு இங்கு சாதி ஏது பேதமேது.
K J Yesudas and S P Balasubrahmanyam sir இந்த ரெண்டு லெஜெண்ட்ஸ் தான் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. சூப்பரா இருக்கும்.
ஆத்துக்குள்ள வாத்த போல.
அண்ட் இந்த கிணறு படம் சேம் டைம்ல தமிழ் அண்ட் மலையாளம் ரெண்டு மொழிகள்லையுமே கிரியேட் பண்ண படம். டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஜீவா, மோகன்லால் இவங்களாம் சேர்ந்து நடிச்ச கீர்த்தி சக்ரா அப்படின்னு ஒரு மலையாள படத்துல வந்த பூஞ்சோலை கிளியே அப்படின்ற ஒரு பாட்டு
பூஞ்சோலை கிளியே பொன்மாலை நிலவே,
தான். காதல் கல்லூரி, ஒரு குப்பக்கதை போன்ற படங்களுக்கு மியூசிக் பண்ண ஜோசோ ஸ்ரீதர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிருப்பாரு.
பூமாலை அழகே கண்கள் தீட்டிய கவிதையே.
கிரீஷ் புத்தஞ்சேரி தான் லிரிக்ஸ் எழுதியிருப்பாரு. அண்ட் ஜீவா அவர்களோட first debut film in Malayalam இதுதான் கீர்த்தி சக்ரா. மலையாளத்துல வந்த கீர்த்தி சக்ரா அப்படின்ற இந்த படத்தை தமிழ்ல டப் பண்ணி அரண் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் லாஸ்டா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒட்டா அப்படின்ற ஒரு மலையாள படத்துல வந்த என் காதல் நதியே அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
என் காதல் நதியே,
என் காதல் நதியே,
வைரமுத்து அவர்களோட வரிகள்ல சங்கர் மகாதேவன் அண்ட் ஸ்ரேயா கோஷல் இவங்கெல்லாம் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான love song.
கண்ணின் ஒளியே.
இரு கண்ணின் ஒளியே.
So that's all. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.
இன்னும் பாடல்கள் நிறைய இருக்குது. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. அண்ட் இப்போ பார்த்த சாங்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது அப்படின்றதையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.